Hi, hello, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் குவைத்தில் fish market, நம்ம ஊரில் மீன் சந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே போயிட்டு மீன் வாங்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து ஃபாஹிலில் இருக்குது. ஃபாஹிலில் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பஸ் ஸ்டாப்பை விட்டு இறங்குனீங்கன்னா ரைட் சைடில் நம்ம எல்லாருக்கும் தெரியும் KFC இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே நடந்து போனீங்கன்னா அல்கூத் மால் வரும். அந்த அல்கூத் மால்லையே லாஸ்ட்டில் தான் இருக்குது இந்த fish market. இது பார்த்தீங்களா, இதான் அந்த அல்கூத் மாலு. இந்த லைன்லேயே அப்படியே நடந்து போனீங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் market இருக்கும். காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த பக்கம் கீரைங்கள்லாம் இருக்குது. உருளைக்கிழங்குன்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு, வெங்காயம். மீன் மார்க்கெட்டுக்கு காலையில் 7:30 மணிக்கெலாம் இங்கே வந்துடுங்க. ஃப்ரைடே அன்னைக்கு காலையில் 7:30 மணிக்கெலாம் வந்துடுங்க. 9:30 மணிக்கு மேக்ஸிமம் மீனெல்லாம் அந்த ஏலம் விடுறதெல்லாம் முடிஞ்சிடும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 15 நிமிஷம், அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மீட் market, கறிக்கடை. இது காலையில் நான் சீக்கிரமாக வந்துட்டேன்னா அதனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. அடுத்து நம்ம fish மார்க்கெட்டுக்குள்ளார வந்துட்டோம். சரியான கூட்டமாக இருக்கும். இங்கே வந்து எல்லாம் பக்கெட் பக்கெட்டாக அப்படியே ஏலத்தில் விடுவாங்க. நல்லா அரபி தெரிஞ்சவங்க யாராவது கூட இருந்தாங்கன்னா பேசி வாங்குறது ரொம்ப ஈஸி. நண்டு, இது நம்ம ஊர் சீலா மீனுன்னு நினைக்கிறேன். பாறை மீன் இருக்குது. உண்மை சொல்லணும்னா நிறைய மீனுக்கு எனக்கு பேர் தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஊர், சாரி நம்ம ஊர் இல்லை, இறால். வா, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? சைஸ் வைஸாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கிறானுங்க. ஸ்மால் சைஸு, மீடியம், அப்புறம் நல்லா பெரிய சைஸுன்னு அந்த இறாலை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்க.
இதோ நம்ம ஊர் வஞ்சிரம். எல்லா விதமான மீனையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இறாலு, நண்டு எல்லாமே கிடைக்கும். மற்ற நாள்கள்லையும் கடை இருக்கும், மற்ற நேரத்துலையும் மீன் எல்லாமே கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் போனீங்கன்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏலத்தில் கொஞ்சம் விலை கம்மியாக எடுக்கலாம். இந்த ஏலம் இல்லாமல் பக்கத்தில் நிறைய கடைங்க இருக்குது. கடைங்கள்லையும் மீன் இருக்கும். 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி கொஞ்சமாக எடுக்கிறவங்க இந்த மாதிரி கடைங்கள்லையும் எடுத்துக்கலாம். அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு வேளை தனியாக மீன் நான் ஒரு 10 கிலோ 5 கிலோ வாங்குறேன், எனக்கு க்ளீன் பண்ணி தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா க்ளீன் பண்ணி தருவாங்க. அதுக்கு பைசாலாம் எவ்வளோன்னு தெரியலங்க, ஃபிக்ஸ்டுலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசி அவங்கக்கிட்ட பேரம் பேசுகிறதுல தான் இருக்குது. இங்கே நம்ம தமிழ் ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஆனால் 2 ஒருத்தர் தான் நான் போன அன்னைக்கு பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா, நிறைய பேர் எல்லாம் வாங்கி வாங்கி எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. இது நம்ம ஊர் ஜிலேபி கண்ட மாதிரி தெரியுது. நீங்கள் இது வரைக்கும் குவைத்தில் fish market போயிருக்கிறீங்களா? போனவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே உள்ள மீனுக்கெல்லாம் என்ன பேருன்னு உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பக்கத்தில் ஒரு சேட்டா கடை, மலையாளி கடை இருந்துச்சு, அங்கே தான் போயிட்டு சீலா மீன் வந்து ஒரு 2 கிலோ வாங்கினேன். அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பா, எவ்வளோ பெரிய மீன்! இதோ இப்போ க்ளீன் பண்ணுறது நம்ம வீட்டு மீன் தான், 2 கிலோ. இது மீன் எப்படி வறுக்கிறதுன்னு அடுத்து இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோடு பண்ணுறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். நான் 2 மீன் வாங்கினேன். சேட்டா வந்து பாசத்தோட ஒரு சின்ன மீன் ஒன்று நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு.
சரி, ஓகே.
நம்ம வீட்டு மீனெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பேக் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதுதான் அந்த ஃப்ரீயாக கொடுத்த மீன். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஒரு வழியாக நம்ம கூட மீனெல்லாம் பேக் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இனிமேல் இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். விதவிதமாக ரகரகமாக கலர் கலராக அவ்வளோ மீனுங்க இருக்குது. நீங்கள் வாங்காட்டி கூட பரவாயில்ல, சும்மா வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னா அந்த பக்கம் போகக்கூடாதான். அந்த செக்யூரிட்டி என்ன சொல்கிறாருன்னா, மீன் வாங்கிக்கிட்டு இங்கிட்டு போகாதீங்க அப்படிங்கிறாரு.
ரூமில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அப்படியே போயிட்டு இந்த மீன் மார்க்கெட்டையெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் இந்த பீச்செல்லாம் இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டு கப்பல்லாம் நிற்கும். ஒரு டைம் பாஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஜாலியாக போயிட்டு வாங்க. பார்த்தீங்களா நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் வாங்கிட்டு போகிறாங்கன்னு. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம வீட்டில் போயிட்டு அடுத்த வீடியோ சமைச்சிட்டு மீன் வறுவல் எப்படின்னு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.